இழிவான இச்சையாதவனும்
இழிவான ஆதாயம் சின்ன சப்ஜெக்ட்ல உண்மை இல்லை. நீ ஊழியம் செஞ்சு பிரயோஜனம் இல்லை, எல்லாத்துலையும் சரியா இல்லை. அப்புறம் சொல்லு,
அந்நியரை உபசரிக்கிறவனும்
அந்நியரை உபசரிக்கிறவனும்
நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும்
நல்லோர்களில் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கம் உள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தை புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனாய் இருக்கும்படி
தெளிந்த புத்தியுள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கம் உள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர் பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாய் இருக்கும்படி தான் போதிக்கப்பட்டதுக்கேற்ற
தன் போதிக்கப்பட்டதுக்கு ஏற்ற உண்மையான வசனத்தை
உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றி கொள்ளவனுமாய் இருக்க வேண்டும்.
நன்றாய் பற்றி கொள்ளுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஊழியக்காரனுடைய டைட்டில், இதோ நான் சீக்கிரமா வருகிறேன்.
வருகிறேன்.
என்ன சொன்னாரு?
இதோ சீக்கிரமாய் வர உங்கள்
நல்லா படிங்க, அத
Come soon. யோசத்தை
நல்லா படிங்க. வருகிறேன்.
தீப கிரீடத்தை
ஒருவன் உன் கிரீடத்தை
என்னங்க?
எடுத்துக்கொள்ளாதபடி ஒருவனும் உன் கிரீடம்
ஒருவன் உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டு
ஒருவர் உன் கிரீடத்தை எடுத்துக் கொள்ளாதபடி உமக்குள்ளதை பற்றி கொள்வன். கிரீடத்தை, உன் கிரீடம், உனக்கு கிரீடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வா.
நீ சாதாரணமான மனுஷன் இல்ல.
ஆமென்.
நீ சாதாரண மனுஷன் எவனாவது சொன்னா நீ நம்பாத. நீ ராஜா, நீ ராஜ பரம்பரை நம்ம தான். கீழே படிச்சீங்கன்னா வரும். கீழே அப்படியே வாசிங்க, கீழே இதை படிங்க.
ஜெயம்
வெளிப்படுத்தின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை படிங்க.
ஜெயம் கொள்ளுகிறவன்
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ
அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே
என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவனை ஒரு காலும்
தூணாக்குவேன். அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை.
நீங்குவதில்லை.
என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற
என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிறவரும்
புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும்
புதிய எருசலேம் ஆகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தை
என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன்.
என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன்.
காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாள்
1000 வருஷம்.
1000 வருஷத்துக்கு சமம். 1000 வருஷம் அவருடைய பார்வைக்கு ஒரு நாள். சக்திக்கு ஏதுவான
சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு
சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவருக்கு உண்டாகும்படி ஏற்ற காலத்திலேயே
உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே
நம்முடைய இரட்சகராகி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே
தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்.
தம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுத்தி. என்ன சும்மா இது நாட்டு கதை இல்ல, எவனோ பேசுற கூட்டு கதை இல்ல, இது அரசியல் கதை இல்ல. இல்ல எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அங்க கீழே வசனத்தை மட்டும் பாருங்க. கீழே வாங்க, அப்படியே என்ன சொல்றாருன்னு,
நீ குறைவாய் இருக்கிறவைகளை
நீ குறைவா இருக்கிறவைகளை ஒழுங்கு குறைவா இருக்கிற இடத்துல ஒழுங்குபடுத்தும்படி
ஒழுங்குபடுத்தும்படிக்கும் நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படி
நான் உனக்கு கட்டளையிட்டபடியே பட்டணங்கள் தோறும் நீ தொட்டிருக்க கூடாது. அபிஷேகம் பண்ணினவனை தொடாமலும் தீர்க்கதரிசிக்கு சங்கீதம் 105 விளையாட்டா அர்த்தமா என்னது?
தீங்கு செய்யும்
என் ஊர்ல இப்ப நிலத்தை கொடுத்தேன், ஒருத்தன் என்கிட்டே வந்து கதையை போட்டு அப்படி போட்டு அப்படி போட்டு முடிச்சான். நான் சொல்லிட்டு வந்தேன், ஏ நான் உண்மையா இருக்கேன், எனக்கு டெடிகேஷன் நான் தான், உனக்கு எதிராக இருங்கள். ஜாதியிலிருந்து ஜனத்திலிருந்து
தூஷணம்
அப்புறம்
துன்மார்க்கன் என்றும் உடையவனுமாகிய ஏற்படுத்தலாம்.
உள்ள பிள்ளைகளை அவனை என்ன செய்யலாமா?
ஏற்படுத்திக்கலாம்.
ஆவியானவன்
தேவனுடைய உக்கிரானக்காரனுக்கு ஏற்ற விதமாய்,
தேவனுடைய உக்கிரான
உக்கிரானக்காரனுக்கு ஏற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும்
ஏற்ற விதமாக குற்றம் சாட்டவே படக்கூடாது. ஒரு குற்றம் அப்புறம்
தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்போக்கு
தாய் இஷ்டப்படி செய்யக்கூடாது. ஏன் உன்னை ஏன் குறைவா நான் பேசுவேன்? தாய் நான் எப்படி இங்க வந்துட்டுன்னா தலைவன் தலைவன் வாய் ஒருவனே தலைவனுடைய அபிஷேகம், லீடர்ஷிப், அபிஷேகம், வார்த்தை சுத்தம், கை சுத்தம், சரீர சுத்தம் இருந்தாதான் அவன் தலைவன். எங்கேயாவது மாட்டி பேதுரு 2ஆம் அதிகாரம், தண்ணி கொஞ்சம் கொடுங்க. 2 பேதுரு நடந்து
நடந்து கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுகிறவர்களை அப்படி செய்வார்.
கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணாத, அப்படி செய்வார்.
இவர்கள் துணிகரக்காரர், அக்கிரமக்காரிகள், அகங்காரிகள், மகத்துவங்களை தூஷிக்க அஞ்சாதவர்கள், அதிக பலனையும் வல்லமையும் உடைய தேவதூதர்கள் முதலாய் கர்த்தருக்கு முன்பாக அவர்களை தூஷணமாய் குற்றப்படுத்த மாட்டார்களே.
அப்புறம் அகங்காரிகள், தூசிக்கு அஞ்சாதவர்கள், அதிக பெருடையும் அவர்களை அவர்களெல்லாம் குற்றப்படுத்த.